பாலு மகேந்திரா சார் கவிஞர், ஒரு கவிதை தான். அவர் படங்கள் பூரா ஒரு கவிதையா இருக்கும். கற்பனையே எனக்கு தெரிஞ்சு கற்பனையா இருக்காது. ஒரு நடைமுறை வாழ்க்கையில ஒரு காதல் எப்படி இருக்கும், உண்மையான காதல். நான் அப்பத்த காதலை பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கேன். பாலு மகேந்திரா. அதுக்கு பிறகு எனக்கு பிடிச்சமான டைரக்டர் வெற்றி சார். ஆனால் என்ன அவங்களோட ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் அப்படின்னா, அவர் ஒரு சாஃப்டான கதை, பாலுமகேந்திரா சார் ஒரு சாஃப்டான கதைகள் ஒரு அப்படி இருக்கும், அப்படி தெளிந்த நீரோடை மாதிரி. ஆனால் இவர் அவர்கிட்ட இருந்தவர் அவருடைய பாதிப்பே இல்லாம எடுத்த உடனே ஒரு அதிரடியான ஒரு படங்களை அதே மாதிரி, ஆனால் நடைமுறையில் வாழ்கின்ற மனிதரை பார்க்குற மாதிரியே இருக்கும் இவர் படங்களை பார்க்கும்போது. எனக்கு கூட ரொம்ப ஆசை. அந்த ஆசை இப்போ விஜய் ஒரு படமாவது அவரோட பண்ணணும் அப்படின்னு நான் ஆசைப்பட்டேன். அவரும் ஆசைப்பட்டார்னு நினைக்கிறேன். அது.